ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த் டிப்ஸில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது மழை தண்ணி அப்படியே பியூராக பிடிச்சி அதை வந்து நம்ம வந்து குடிச்சு பார்க்கலாம், அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த காலத்திலலாம் மழை தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வந்து குடிநீருக்கு வந்து பயன்படுத்தினாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த கூளம் குட்டைன்னு சொல்லி இருக்கும். இது வந்து மழை நீர் வந்து அங்கே வந்து சேரும். அதை வந்து எடுத்து வடிகட்டிலாம் குடித்த காலகட்டம்லாம் இருக்குது. அதன் பிறகு தான் வந்து கிணறு வெட்ட ஆரம்பித்தாங்க. கிணறு வந்து ஓரளவுக்கு நன்னீராக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல தண்ணி இல்லை, அதை தாண்டி ஆழ்துணை கிணறு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உப்பு கச்சிக்கிட்டு அது பல ப்ராப்ளத்தை உடம்புக்கு கொண்டு வருது. மழை தண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்து பிடிச்சி குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அதை நம்ம போய் வாசலில் வச்சோங்கன்னா இதாகும். இந்தாண்ட அட்டை இருக்குது, அட்டை மேலே வச்சிடலாம். அப்படியே வந்து இந்த தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. மேலே ஓட்டில் வந்து பார்த்திங்கன்னா காக்கா எச்சம் அது இதுன்னு இருக்கும். ஸ்ட்ரைட்டாக வந்து ஆகாயத்துலேருந்து வர தண்ணி அப்படியே வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் வந்து அப்படியே பியூராக இருக்கும். அதனால் நம்ம வந்து அப்படி கொண்டு போய் தங்கம் இந்தாண்ட வந்துரு. நான் இங்கே இது இந்த தண்ணி அதில் கொஞ்சம் இருக்கிற தண்ணியும் வடிச்சிடலாம். நம்ம எங்கே போய் வச்சிடலாம்? அங்கே போய் தொட்டி மேலே வச்சிடலாமா? தொட்டி மேலே இல்லை கீழே வைக்கலாமா?
தொட்டி மேலே வச்சுக்கலாம்.
சரி சரி, இங்கே இரு. பா பா இல்லை, அட்டை மேலே வச்சிடலாம். அட்டை மேலே, அட்டை மேலே, அட்டை மேலே. வச்சாச்சு வச்சாச்சு. வா வா, விளாடாத வா. உள்ள வா, உள்ள வாடி தங்கம், உள்ள வாமா. அங்கே வச்சுருக்கிறேங்க பாருங்க. ஓகேங்களா? அப்படியே எவ்வளோ நேரத்தில் விடியத்துக்குள்ளே தண்ணி எவ்வளோ நம்பிடும். இது வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஆகாயத்துலேருந்து விழுகிற தண்ணி. அதனால் வந்து சூப்பராக ப்யூராக இருக்கும், டேஸ்ட்டாக. பார்க்கலாம். அதோடைய சுவையை வந்து இனி தான் வந்து நம்ம வந்து சுவைக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த ஹெல்த் டிப்ஸில் நான் சந்திக்கிறேன். அதேமாரி இந்த வீடியோ வந்து இது பேசிட்டு இப்படியே விடாது, இதோட கன்னி வீடியோவாக நாளைக்கு காலையில் வரும். ஓகேங்களா? இதோட ஜாயிண்டில்.